இவர் வந்து வெளியே வந்து சொல்லும்போது நான் போட்டியில் இல்லைங்க அப்படிலாம் சொல்கிறா. அப்படி ரஜினி வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படி அண்ணன் எப்படியாவது எனக்கு வந்து அந்த பதவியை இது பண்ணி விட்டுருங்கண்ணே அப்படின்ற அப்படி குருமூர்த்தி போய் பார்க்குற அப்படி ஒவ்வொரு முக்கியஸ்தர்கள் எல்லா இடத்துக்கும் போகிறாரு. பிஎல் சந்தோஷத்தை டார்ச்சர் பண்ணுற அப்படி அமித்ஷாவை பார்க்குறது அங்கே போய் காத்து கிடக்கிறாரு. மோடி கிட்ட ஏதாவது ஒரு வகையில் வந்து மூஞ்ச மூஞ்ச காட்டிட முடியுமான்னு பின்னாடியே ஓடுற அப்படி அவங்களுக்கு டார்ச்சராக இருக்குது. பாம்பனில் நடந்த கூட்டத்தில் கூட மோடி வந்து சொல்றாரு மேடையில் ஏற்றக்கூடாதுன்றார், எதுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது, nainar nagenthiran மட்டும்தான்.
மோடி
அப்போ பொன்னார் கேட்ல வெளியே தள்ளிருங்க அப்படின்னு. இப்போ அதில் ஒரு ஆக்டிவாக வேலை செஞ்சு கட்சி இன்னைக்கு கமலாலயம் பரபரப்பான இடம் அப்படி மாற்றி இருக்கிறாங்கல்ல. இந்த பங்களிப்பு செய்தது எல்லாம் யாரு? எல் கணேசன் செஞ்சாரா? கேடி ராகவன் செஞ்சாங்களா? பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் தலைவர்கள் தான் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்களை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி. சரக்கு அடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கொஞ்சுவாங்க, கழுவுவாங்க, சுத்தப்படுத்துவாங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பாங்க, கையில் வச்சுப்பாங்க, தாங்கிப்பாங்க, தலையில கூட வச்சுப்பாங்க. குடிச்சு முடிச்ச பிறகு குப்பை தொட்டிக்கு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் தான் annamalai யா இருந்தாலும் சரி, பொன்னாரா இருந்தாலும் சரி, தமிழிசையா இருந்தாலும் சரி, எல்லாரும் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ
இல்லை, இப்போ மோடி வரைக்கும் மீட்டிங் கூப்பிட்டுருக்காருன்னு சொல்கிறாங்களே, அதை வந்து இப்போ
அது கூட்டணி கூப்பிடுறாங்க. எதுக்காக அப்படின்னா எடப்பாடி கோரிக்கை வச்சிருக்கிறார், வந்து சீமானையோ அல்லது விஜயோ கொண்டு வாங்க. இப்போ என்ன கையை முறுக்கி கழுத்துல கத்தி வச்சு என்ன கட்சி கூட்டணியில் சேர்த்தீங்கல்ல,
நான் மட்டும்தான் டொக்கா.
அதனால தம்பியும் அப்படித்தான் நம்மள மாதிரி நல்லா பயந்தவர் தான், கூப்பிட்டீங்கன்னா வந்துடுவார். நீங்கள் தான் வந்து அவனை வந்து ஏதோ வெளியே வச்சுட்டு இருக்கிறதா தமிழ் தேசியம்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, ஒன்று தான் தமிழ் தேசியமும் தேசிய தமிழும் ஒன்று தான் அப்படின்னு annamalai யே ஓப்பனாக பேசிட்டா. அப்படி.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் மதன் அறிவழகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சீமான் அவர்களை குறித்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ நீதிமன்றத்துக்கு போயும் அசிங்கப்பட்டிருக்கார் நீதிபதி. வந்து அந்த சம்பவத்தை நீங்களே சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், உள்ளே வராத வெளியே போ, கூப்பிட்டா வா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டாங்க.
இப்போ வருண்குமார் வழக்கு, இந்த பக்கம் நிதி அமைச்சரை சந்திக்கிறாரு, மோடியிடமிருந்தே அழைப்பு வந்திருக்கிறதாலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ஒரிசாவுக்கு போகிறாரு.
எப்படி பாருங்க இப்போ யூடியூபர்ஸ் வெர்சஸ் சீமான் அப்படின்றத தன்னுடைய அரசியல் தன்மையை ஃபுல்லாக இந்திய லெவலுக்கு எடுத்துட்டு போறாரு அப்படி புரிஞ்சுக்கலாமா? எப்படி பாருங்க இது?
இல்லை இல்லை, ஒரு இந்திய லெவலில் 600 லெவலுக்கு கூட ஒரு டெவலப் ஆக மாட்டார். ஆக்சுவலாக என்னென்னா சீமான் வந்து பிஜேபி அதிமுக ரெண்டு பேரும் சேர்த்து பெற்ற கள்ளப்புள்ள ரகசியமாக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வெளியே தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். மற்றபடி அவங்க கட்சிக்கான பேர் வாங்கி கொடுத்தது வந்து துக்ளக்கு சோவும் குருமூர்த்தியும் தான் வாங்கி கொடுத்தாங்கங்கிற வரைக்கும் கூட போன தம்பிகளே வந்து இன்றைக்கி வெளியே வந்து சொல்கிறாங்க. எங்கே சந்திப்பு நடந்தது, எந்த ஹோட்டலில் வச்சு பேசணும், எத்தனை முறை சந்தித்தாங்க, இவர் சிறையில் இருக்கும்போது எத்தனை பேர் பார்க்குறதுக்கு ஆர்எஸ்எஸ்லேருந்து போனாங்க அப்படின்னா ஒரு 2009லேருந்து அதுக்கான அவர் எப்படி எப்படி அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் வெளியே வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து அம்பலம் ஆயிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, இப்போ annamalai அது ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டு அவர் நான் தான் தலைவர், நான் மேனேஜர் கிடையாது, எல்லாரும் நான் சொல்கிறதான் கேட்கணும், சீமான் நான் சொல்கிறதான் கேட்கணும், பாரிவேந்தர் நான் சொல்கிறதான் கேட்கணும், ஏடிஎம்கே நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னா ஏடிஎம்கே கோச்சிட்டு போயிடுச்சு.
நீ ஓனர் கிடையாது.
ஐயா ஐயா வேற இருக்காரு, ராமதாஸ் ஐயா.
யார்? ராமதாஸ் ஐயா. ராமதாஸ் ஐயா கொஞ்சம் அப்படி நீக்கு போக ரொம்ப பிடிச்சேன்னா எதிர்கட்சிக்கு போயிடுவார். அதனால் அவர் கொஞ்சம், ஆனால் எல்லாமே நான் முடிவு பண்ணுறதா இருக்கணும். இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக நிற்கணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. உடனே இவர் முந்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு, என்டிஏ கூட்டணி சார்பாக பாமக நிற்கணும்னு அறிவிக்கிறார். முடிவு நான் எடுத்ததாக இருக்கணும். பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்கும்போது நீ என்னடி முடியாதுன்னு சொல்கிறது, நான் தான் சொல்லுவேன், வெளியே போடா அப்படின்ற மாதிரி இவர் இப்படி வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ இன்றைக்கி அவர் ஓரங்கட்டப்படுறார் அப்படின்னும் போது அந்த இடத்த வந்து ஒருத்தர் ஹையர் பண்ணுறாங்க. அது நான் தான் அப்படின்னு nirmala sithraman வராங்க. நான் தான் டீல் பண்ணுவேன். அப்போ ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களே ஓப்பனாக சொல்கிறாங்க, அந்த நடக்கிற நிகழ்வுகள் வந்து annamalai யை ஓரங்கட்டிட்டாங்க, பவரை வந்து வேற ஒருத்தங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க, அது நிர்மலா தான் அப்படின்றத ஓப்பனாக அவரே சொல்கிறார். இப்படி வந்து ஒரு எல்லாத்தையும் தன்வயப்படுத்துறதுக்கான வேலைகளில் அதில் வந்து சொல்கிறாங்க, நான் தான் ஓனர்ப்பா, அது பழைய ஓனர் போயிட்டாங்க.
இல்லைப்பா, அந்த பவர் டிரான்சாக்ஷன் ஆகுதுன்னா அது அடுத்த பாஜக தலைவருக்கு தானே போவோம். இப்போ nirmala sithraman அடுத்த பாஜக தலைவர் அப்படின்ற மாதிரி அதை புரிஞ்சிக்கலாமா? இல்லை தற்சமயம் இந்த பிரச்சனைகளெல்லாம் செட் பண்ணிட்டு அவங்க ஓரம் போயிடுவாங்க அப்படி புரிஞ்சிக்கலாமா?
இல்லை, எப்போவுமே சென்ட்ரலில் இருக்கிறவங்க தான் கண்ட்ரோல் வச்சுப்பாங்க, அவங்க தான் கண்ட்ரோல் வச்சுப்பாங்க.
ஓகே.
இப்போ annamalai என்னென்னா, நான் மேனேஜர் கிடையாது, நானே ஒரு one of the partner, one of the owner அப்படின்ற மாதிரி ஒரு டேக் ஓவர் பண்ணிட்டார்.
இப்போ எல்முருகன் இருந்த வரைக்கும் சிஸ்டம் வேற, annamalai வந்த பிறகு சிஸ்டம் வேறவா மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அவங்க டம்மி. ஆக்சுவலாக என்னென்னா, இங்கே உள்ள சாதிய கணக்குகள் இருக்குது. இதுக்கேற்ப ஒரு முறை கவுண்டரை போடுறது, இன்னொரு பக்கம் நாடாரை போடுறது, இன்னொரு பக்கம் இப்போ முக்குளத்தரை போட போகிறேன்றாங்க, பறையர் சமூகத்திலேருந்து போடுறதுன்னு சொல்ல, அருந்ததியிலேருந்து ஒன்று, இப்படி வந்து பல வகையில் அவங்க கணக்கு வச்சுப்பாங்களே தவிர அவங்க ஓனர் கிடையாது.
அருந்த
ஒரு ஸ்டாலின் மாதிரியோ அல்லது வந்து ஜெயலலிதா மாதிரியோ அவங்க வந்து கட்சி ஆளுமை செலுத்த முடியாது. எங்கே மேலேருந்து ஒரு லாபி வரும், nirmala sithraman மூலமாக ஒரு லாபி இருக்கும், பிஎல் சந்தோஷ் மூலமாக ஒரு லாபி இருக்கும், பல லாபி இருக்கும். ஒன்றிய அரசோட யார் யாருக்கு என்னென்ன தொடர்புகள் இருக்குதோ அதுக்கேற்ப இங்கே தலைவர்கள் மாறுவது கொள்வது இப்படிலாம் இருக்கும். இது எல்லாமே annamalai வந்து வேற ஒரு தன்னை முன்னிலைப்படுத்தி மற்றவங்களெல்லாம் கழட்டி விட்டார். இன்னும் சொல்லப்போனால் சீனியர்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டார். இப்போ இது எல்லாமே பலருக்கு வந்து காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பார்ப்பன சமூகத்திலிருந்து இவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேற்றி கொண்டு வந்த கேடி ராகவன் போன்றவர்கள் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வெளிப்படுத்தினதுங்கிறதெல்லாம் நிர்மலா சீதாராமனால் ஜீரணிச்சிக்கவே முடியல. ஏன்னா நிர்மலா சீதாராமனுக்கும் கேடி ராகவனுக்கும் ரொம்ப நெருக்கம். இங்கே வந்து ஒரு தொழிலதிபர் வந்து மேடமை வந்து பார்க்கணும், ஒரு மீட்டிங் போனோம் அப்படின்னா 25 லட்ச ரூபா கேடி ராகவனுக்கு கடன் கொடுக்கணும். அப்போ தான் ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுவார். அவங்க சொல்கிற என்னவோ அது அது அங்கே அது வேறு. ஆனால் அப்படி வந்து எல்லா வகையிலையும் வந்து ஒரு பவர் பாலிடிக்ஸில் இருந்த கேடி ராகவனை மொத்தமாக காலி பண்ணி அந்த வருமானம்லாம் எனக்கு தான் வரணும், இப்படி அவர் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் தலையிட ஆரம்பிச்சிட்டார். இப்போ எல்லாருடைய பல லாபங்கள்லையும் எனக்கு பங்கு அப்படிங்கிற அளவுக்கு உள்ளே போக ஆரம்பிச்சது தான் அவன் முரண்பாட்டுக்கு காரணம். மற்றபடி கொள்கை
அது கட்சியை ஏதோ ஒரு இதில் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கு அப்படிதானே?
அதன் மூலமாக பலனடைந்த பலர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ கட்சியின் நலனோ நாட்டின் நலனோ கருதியில் annamalai மாற்றப்படலை. அவங்க கவுண்டர் லாபி அதை வச்சு ஒன்று செய்யணும், இப்படி ஒரு கணக்கு போட்டு கொண்டு வந்தாங்க. அதுதான் காரணமே தவிர மற்றபடி அவர் வந்து பெரிய புரட்சியாளர் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் ரஜினி கட்சியில் வந்து சேர்த்து விட்டு அப்படி ரஜினியை முன்னிறுத்தி தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அது முடியலை. annamalai வந்து அப்படியே உள்ளே வந்துட்டார். இப்போ நமக்கு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் வந்து சீமானுடைய ரோல் என்ன, அதுதான் நம்ம முக்கியமானது. சீமான் வந்து
இல்லை, அதுக்கு முன்னாடி பாரிவேந்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து பிஎம் மெட்டீரியலு அப்படின்னு சொல்றாரு annamalai.
ஆமாம், அப்படித்தான் நம்ம தாஜா பண்ணி போயிருப்போம், ஒதுங்கிரு, டிஸ்டர்ப் பண்ணாத, நீ பிஎம் வர போகிறப்போ. இப்போ பாரி வந்து ஒரு ஆளா, அவங்க ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டுக்கிறாங்க, ஏற்கனவே புக் பண்ணது வந்திருக்கிறாங்க, சங்கடமெல்லாம் போயிருப்பா, ஒதுங்கியிருப்பா. ஏன் அப்படி சொல்கிறாருங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன் அப்படின்னா, இவர் வந்து வெளியே வந்து சொல்லும்போது நான் போட்டியில் இல்லைங்க அப்படிலாம் சொல்கிறா. அப்படி ரஜினி வீட்டில் போய் உட்காந்துக்கிட்ட அப்படி, அண்ணன் எப்படியாவது எனக்கு வந்து அந்த பதவியை இது பண்ணி விட்டுருங்கண்ணே அப்படின்ற அப்படி குருமூர்த்தி போய் பார்க்குற அப்படி ஒவ்வொரு முக்கியஸ்தர்கள் எல்லா இடத்துக்கும் போகிறாரு. பிஎல் சந்தோஷத்தை டார்ச்சர் பண்ணுற அப்படி, அமித்ஷாவை பார்க்குறது அங்கே போய் காத்து கிடக்கிறாரு. மோடி கிட்ட ஏதாவது ஒரு வகையில் வந்து மூஞ்ச மூஞ்ச காட்டிட முடியுமான்னு பின்னாடியே ஓடுற அப்படி அவங்களுக்கு டார்ச்சராக இருக்குது. இப்போ போன பாம்பனில் நடந்த கூட்டத்தில் கூட மோடி வந்து சொல்கிறாரு, மேடையில் ஏற்றக்கூடாதுன்றார்.
மோடி
ஆக்சுவலி இவர் தான் மேடையில் ஏற வேண்டியது. இவரை மேடையில் விட்டு இறக்கிட்டு நயினார் நாகேந்திரனை வந்து உட்கார வைக்கிறாங்க. nainar nagenthiran இப்போ சீன்லேயே கிடையாது. இன்னொன்று, அந்த இடத்துல வேறு யார் வந்தாலும் கூட, வானதி வந்திருந்தாலோ அல்லது வந்து வேற காந்தி இருக்கிறார் எம்எல்ஏ, இவங்களெல்லாம் உட்கார வச்சா கூட கேள்வி வரும், இவங்கெல்லாம் லிஸ்ட்டில் இருக்கிறாங்களா அப்படின்னு. எதுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது, nainar nagenthiran மட்டும்தான். அப்போ பொன்னார் கேட்டில் வெளியே தள்ளிடுங்க அப்படின்ட்டாங்க. பேரிகார்டு வச்சுருந்தாங்க தெரியும்ல, பேரிகார்டு வச்சு அவர் பேரிகார்டில் கையை வச்சு நிற்கிறார், உள்ளே விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவர் அப்படியே வந்த வழியில் போக சொல்லு, கன்னியாகுமரிக்கு போக சொல்லு, நாகர்கோயிலில் இருக்க சொல்லு.
ஏன் அவர் மேல இந்த அளவுக்கு? அவர் அமைச்சராக இருந்திருக்காரு, தொடர்ந்து எம்பிக்கா ஜெயிச்சிருக்காரு, ஏன் அந்த அளவுக்கு ஓரங்கட்ட என்ன பிரச்சனை? இப்போ annamalai வேணான்னும் போது அவரால் பாதிக்கப்பட்ட எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதுனா பொன்னாரும் அதில் உள்ள வரணும்ல.
இல்லை, பிஜேபின்றது வந்து அது வந்து ஒரு ஹவுஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் பார்ப்பனர்கள், மீதி எல்லாமே வாடகைக்கு போகிறவங்க தான். அது பொன்னாராக இருந்தாலும் சரி, annamalaiயாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் அவங்க வந்து ஒரு வாடகைக்கு குடியிருக்கிறவங்கள எப்படி நடத்துவாங்களோ அப்படி தான். இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைன்னா வெளியே போகணும்னு விரட்டி விடுவாங்க. உரிமையாளர் இவங்க தான், அவங்க உள்ளே இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே சிஸ்டம். அதனால் மீதி யாருக்கு போகும்? பவரில் இல்லாத கேடி ராகவனுக்கு மரியாதை இருக்குது. annamalai தூக்கி தூர போடுறாங்க, annamalai கதற அப்படி. பொன் ராதாகிருஷ்ணன் கட்சியை வளர்த்ததில் மிக முக்கியமான ஆள், அவர் தூக்கி தூர போட்டாங்க. 2014 தேர்தலில் இவங்களுக்கு 2 சீட்டு கிடைக்கிறதுக்கு அவர் தான் காரணம், பொன்னார் தான் காரணம். அதுக்கு பிறகு கட்சியை வந்து ஆக்சுவலாக வந்து நிறைய பேருக்கு தெரியாது. 2014லேருந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு முன்னாடி உள்ள இது சம்பவம் தெரியாது. ஒரு பத்திரிகையாளர் மோடியை முதல்வர் வேட்பாளராக, பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப் போகிறார்கள், அதை அறிவிச்சிட்டாங்க. 2013 இது நடக்கு கடைசியில். அப்போது கமலாலயம் போய் ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் போகிறார்.
அங்கே உள்ளே போனால் வெளியே கேட்டில் ஆள் இல்லை. சரி, கேட்டை திறந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே கீழே எங்கேயும் ஆள் இல்லை. அப்புறம் அங்கே ஒருத்தர் எங்கேயோ சும்மா உட்காந்து ஓரமாக உட்காந்துட்டு இருக்கா. அப்படி அண்ணா இந்த மாதிரி பேட்டிக்காக வந்திருக்கிறேன், தலைவரை பார்க்கணும், பொன் ராதாகிருஷ்ணனை பார்க்கணும் அப்படின்னா அவர் மேலே இருப்பார். மேலே போனோன்னா மேலே வந்து அவர் இருக்கார், சட்டையை கழட்டி போட்டுட்டு உட்காந்துருக்கிறாரு. இதை என்ன என்ன போட்டு வச்சுருக்காரு உங்களுக்கு, உட்காந்துட்டு இருக்கிறார் தனியாக, வேறு யாரும் இல்லை. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி பேட்டின்னா ஒரு 5 நிமிஷம் பொறுங்க, குளிச்சுட்டு வந்துடுறேன்னு. இதுதான் கமலாலயம், வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அந்த கட்சி வந்து ஒரு பாப்புலராக இருக்கிறதுக்கு 2 காரணம்னா, ஒன்று வந்து பொன்னார், இன்னொன்று அவங்க ஆட்சிக்கு வந்தது. அப்போ அதில் ஒரு ஆக்டிவாக வேலை செஞ்சு கட்சி இன்றைக்கி கமலாலயம் பரபரப்பான இடம் அப்படி மாற்றிருக்கிறாங்கல்ல. இந்த பங்களிப்பு செய்ததெல்லாம் யார்? எல் கணேசன் செஞ்சாரா? கேடி ராகவன் செஞ்சாங்களா? இல்லை தானே, பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் தலைவர்கள் தான் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்களை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி. சரக்கு அடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கொஞ்சுவாங்க, கழுவுவாங்க, சுத்தப்படுத்துவாங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பாங்க, கையில் வச்சுப்பாங்க, தாங்கிப்பாங்க, தலையில் கூட வச்சுப்பாங்க. குடிச்சு முடிச்ச பிறகு குப்பை தொட்டிக்கு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் தான் annamalai யாக இருந்தாலும் சரி, பொன்னாராக இருந்தாலும் சரி, தமிழிசையாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்பு, நாங்களாம் நாங்கள் கட்சிக்காக உழைச்சோம், கஷ்டப்பட்டோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. உன் வேலை முடிஞ்சிருச்சு, இனி போக எடுத்து நீ போக வேண்டியதுதான். என்னன்னா ஒரு பதவி தரேன், கவர்னர் பதவி தரேன்.
இப்போ annamalai க்கு அமைச்சர் பதவின்னு சொல்றாங்க, அது நோக்கி போவாங்க.
இன்னும் முடிவாகலை. முடிவாக இருந்ததுன்னா இந்நேரம் மார்ச் நடந்திருக்கும். ஆக்சுவலாக போன மாதமே இந்த முடிவுகள் நடைமுறைக்கு வந்திருக்கணும். 6 மாதத்துக்கு முன்னாடியே நடைமுறைக்கு வந்திருக்கணும். அவர் லண்டன் போனார் இல்லையா, அதுவே அவர் ஓரம் கட்டுறதுக்கு தான். வேற ஒருத்தரை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணுங்கன்ற அப்படி. அதனால் இப்போ அவருக்கு என்ன பண்ணுறது, என்ன பிரச்சனை அப்படின்னா, இது நெகட்டிவாக மாறும். ஒரு இளைஞர் வெளியே கட்சியை வளர்த்தாரு அதெல்லாம் இல்லை, கட்சிக்குள்ளே ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார். அது இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. சிலர் வந்து கட்சியை வந்து ஆக்டிவாக கொண்டு வந்திருக்கிறார் இவர் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இப்போ கட்சிக்காரங்களை திருப்திப்படுத்தணும்னா இவருக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு அறிவிக்கணும், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் காரணம்.
இப்போ இந்த பிரச்சனையில சீமான் சீன்ல வந்து வந்து போயிட்டு இருக்காரு, அது பின்னணி என்னன்னா?
பிஜேபிக்கே வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் தானே அவர். அவர் ஒரு கூலிப்படையாது. அப்போ ஓனர் மாறுறாங்கன்னொன்னே புது ஓனரை பார்க்கறதுக்கு போகணும் இல்லையா? இப்போ எஸ்ஐ வந்து ஸ்டேஷனோட ஓனர் கிடையாது, ஆனால் போஸ்டிங் அவருக்கு தானே. அது எஸ்ஐங்கிறத விட இன்ஸ்பெக்டர் தான் பவர் அதிகம். புது இன்ஸ்பெக்டர் வந்திருக்காருன்னா எல்லாரும் வணக்கம் வச்சு சலாம் வரிசை வச்சுட்டு அப்படியே அதுக்காக போகிறது வர்றது அப்படிங்கிறது தான் சீமானுக்கு இல்லை, பாரிவேந்தர் எல்லாருமே அப்படி தான்.
இல்ல இப்போ மோடி வரைக்கும் மீட்டிங் கூப்பிட்டுருக்காருன்னு சொல்றாங்களே, அதை வந்து இப்போ
அது கூட்டணி கூப்பிடுறாங்க. அது வந்து எதுக்காக அப்படின்னா, எடப்பாடி கோரிக்கை வச்சிருக்கிறார், வந்து சீமானையோ அல்லது விஜயோ கொண்டு வாங்க. இப்போ என்ன கையை முறுக்கி கழுத்தில் கத்தி வச்சு என்ன கட்சி கூட்டணியில் சேர்த்தீங்கல்ல,
நான் மட்டும்தான் டொக்கா?
அதனால் தம்பியும் அப்படித்தான், நம்மளை மாதிரி நல்லா பயந்தவர் தான், கூப்பிட்டீங்கன்னா வந்துடுவார் அப்படின்னு சொல்லி அவங்க வேற வேலைக்காக அவங்கள வச்சிருக்கிறாங்க. சீமான் வந்து பிஜேபியோட சம்மந்தப்படாத ஒரு நபராக வைத்து இங்கே உள்ள பாரம்பரியமாக இருக்கக்கூடிய திராவிட அரசியலே அவரை வந்து காலி பண்ணணும், நீர்த்து போக வைக்கணும்.
இப்போ நீங்க மட்டும்தான் கொள்கை கூட்டணி வைப்பீங்களா? நாங்களும் கொள்கை கூட்டணி வைப்போம்.
ஆமாம், ஆனால் அதெல்லாம் பத்தாதுங்க, கூப்பிடுங்க. நீங்கள் மறைச்சு மறைச்சு வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நீங்கள் தான் வந்து அவனை வந்து ஏதோ வெளியே வச்சுட்டு இருக்கிறதா தமிழ் தேசியம்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, ஒன்று தான் தமிழ் தேசியமும் தேசிய தமிழும் ஒன்று தான் அப்படின்னு annamalai யே ஓப்பனாக பேசிட்டா.
இல்லை, அவரு புகழ்றாரு மேடையில், உலகம் ஃபுல்லாக தமிழை எடுத்துன்னு போய் சேர்க்கறது யாரு?
அப்படி
நம்ம பாரத பிரதமர் மோடி.
இது ஒரு முறை இல்லை, நான் பல முறை பார்த்துருக்கிறேன். மோடி அவர்கள் உலகம் முழுக்க போய் சொல்லிட்டு இருக்கிறார். எந்த நாட்டில் போய் சொன்னாருன்னு எனக்கும் தெரியல. தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லுவார், ஆந்திராவுக்கு போகும்போது இது மாதிரி
இல்லை, வெளிநாடுகள்லாம் போனால் திருக்குறள் பற்றிலாம் பேசுகிறாரு.
அது சில இடங்கள்லங்க. அதை செய்தியாக்குறதுக்காக மோடியோடைய பேச்சு எல்லாமே எப்படின்னா என்னென்ன அரசியல் தேவைகளுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணுமோ அதை வந்து பேசுவார். அதான் நியூஸ், அவங்களுக்குன்னு ஒரு நிறுவனம் இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி மோடி சொல்லியிருக்கிறார், இது நியூஸ் கார்டாக போடுங்க, சேனலுக்கு இந்த நியூஸாக போடுங்க, நியூஸ் கார்டாக போடுங்க, இப்படித்தானே தவிர மற்றபடி தமிழை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? ஏதாவது திருக்குறளை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னென்னா அப்படி ஒன்று அவர் பண்ணுறது, அதை புகழ்ந்து புகழ்ந்து சீமான் பார் தமிழுக்காக பேசியிருக்கிறார், தமிழுக்காக பேசியிருக்கிறார் அப்படின்னு இவர் பேசுறது. நம்ம சீமானுடைய அணுகுமுறையை நம்ம பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நீட் தேர்வுனால வந்து இவ்வளோ பாதிப்பு வந்திருக்குதே, இப்போ பிஜேபி அரசு ஏன் முரட்டு பிடிவாதம் பிடிக்குது அப்படின்னு உடனே அப்படியே தாவுவார். இதை கொண்டு வந்தது யார்? திமுகவும் காங்கிரஸும் தானே அப்படிம்பார். அப்படித்தானே? எந்த விஷயத்திலேயாவது பிஜேபி ஒன்று செஞ்சுருக்குது, மோடி இப்படி ஒன்று செஞ்சுருக்கிறாரு அப்படின்னா, இப்போ இன்னைக்கு பாருங்க, இப்போ ஒரு அண்ணன் இப்படி ஒன்று பண்ணுறாரா, தம்பி ஒருத்தர் கேஸ் விலையை 50 ரூபா ஏற்றிருக்கிறார் மோடி, மேடம் nirmala sithraman ஏற்றிருக்கிறாங்க, நிதியமைச்சர் ஏற்றிருக்கிறாங்க, பெட்ரோல் விலையை ஏற்றிருக்கிறாங்க, டீசல் விலையை ஏற்றிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து கேள்வி கேட்கணும் இல்லையா? கேள்வி கேட்டார் வந்து தம்பி விஜய். அண்ணன் அப்படி தமிழ் தமிழ்ன்றாரா தம்பி.
அண்ணன் இப்போ +2 முடிச்சுட்டு யூனிவர்சிட்டிக்கு போகிறாரு, இவர் இப்போ +2 எக்ஸாம் எழுதினுக்கிறாரு.
ஆமாம், அவர் வந்து திமுக அரசு சிலிண்டர் விலையை குறைக்கிறேன்னு சொன்னீங்களே, ஏன் குறைக்கல, ஏமாத்துறீங்களா அப்படின்ட்டு வந்து நிற்கிறாரு.
நியாயமான கேள்வி தானே. இப்போ வாக்கு
கேள்வி நியாயமானது தான், எப்போ கேட்கணும் அதை? நீ முந்தா நாள் கேட்டிருந்தா கூட சரி. இப்போ நேற்று வந்து பிஜேபி கவர்மெண்ட்டு பெட்ரோல் விலையை ஏற்றிருக்குது, டீசல் விலையை ஏற்றிருக்குது, கேஸ் விலையை ஏற்றிருக்குது. எப்போ சர்வதேச சந்தையில் பெட்ரோல் விலை கீழே விழுந்துருச்சு, $59 பீப்பாய், மிக மிக பெரிய வீழ்ச்சி. 2013-12 காலகட்டத்தில் எவ்வளோ கீழே இருந்ததோ அந்த அளவுக்கு வந்துருச்சு இல்லை. அப்போ பெட்ரோல் விலையை குறைக்கணும், டீசல் விலையை குறைக்கணும், கேஸ் விலையை குறைக்கணும், இதானே பேச வேண்டியது. அண்ணன் என்ன பேசுகிறாரு? நீங்கள் ஏன் குறைக்கலன்ட்டு இங்கே வந்து நிற்கிறார். அவங்க விலையை ஏற்றிருக்கிறாங்க, அதை கண்டிக்கணும். அப்போ என்ன அப்படின்னா அதை தான் சொல்கிறேன். இப்போ சீமான் வந்து உள்ளே வந்துட்டார், ஓப்பனாக வந்து இல்லைங்க நான் பிஜேபியோட ஆள் தான் அப்படின்னு உள்ளே வர அப்படி. அப்போ வெளியே ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதுக்கு இப்போ அதான் வெளியே இவர். நமக்கு அவங்க என்னதான் ஒளிஞ்சு மறைஞ்சு வந்தாலும் அந்த கொண்டையை மறைக்க முடியலல்ல. அந்த விஜய் படத்தில் தான் போக்குறியில சொல்லல, கொண்டையை மறைக்க முடியாமல் மாட்டிக்கிறாங்க. அப்படித்தான் இது. அதில் சீமான்
அரசியலாக பேசிட்டு இருக்கும்போது போக்கிரி விஜய்ன்னு சொல்றீங்களே, இது
போக்கிரி படத்துடைய சில போக்கிரி அளவுக்குலாம் ஒரு ஒருத்து கிடையாது. பாவம் உண்மையிலேயே அவரை வந்து மிரட்டி கத்தியை கட்டி தான் அவரை களத்தில் இறக்கி விட்டுக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆர்வமே இல்லாமல் தான் அரசியல் பண்ணுறாரு. எதுவுமே தெரியல உண்மையிலே. நிர்வாகம் புஸ்ஸி ஆனந்த் அவங்களோட தொடர்பில் இருக்கிற அப்படி அவர்கிட்ட வந்து இந்த வக்ஃப் போர்டு திருத்த மசோதா வந்திருக்குது இல்லையா, அதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே கருத்தா இந்த பார் அப்படின்னு ஏதாவது கருத்து சொல்ல போகிறாருன்னு பார்த்தா அவர் வந்து இது தப்பு மோசம் அப்படி இப்படிங்கிறாரு. சரிதாங்க, அதில் சில பாயிண்ட்ஸ் எடுத்து தப்புன்னு சொல்லுங்க அப்படின்னு. மொத்தமாகவே தப்பு தாங்க, அதில் என்ன பாயிண்ட்டுங்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெரியாது. ஒரு அரசியலுக்கு வர்றவன் சமூகத்தில் உள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இது இது தப்பு சரின்னு புரிஞ்சு அதுக்கு எதிராக பல போராட்டங்கள் நடத்தி பிரச்சாரங்கள் நடத்தி வேறு வழியில் நம்ம கட்சி ஆரம்பிச்சே தீரணும்னு வர்றவன் தான் கட்சி ஆரம்பிக்க வருவான். சரக்கு நல்லா இருந்தால் அதை நம்மளே விற்றுடலாம், அது ஒன்றும் நல்ல சரக்கு இல்லை. அதனால தான் மூணு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து அவரை வந்து இது நல்ல டான்ஸ் ஆடுறாருங்கிறதுக்காக நம்ம நாட்டை ஆள்றதை கொடுக்க முடியாதுல்ல. நல்ல டான்ஸ் ஆடுறாரு, சுமாராக பாட்டு பாடுறாரு, ஏதோ நடிக்கிறாரு, இதுக்காக வந்து நாட்டை ஆள்ற வேலையை கொடுக்க முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுறது, அதை நம்ப வைக்கிறதுக்கு என்ன இல்லாமல் செஞ்சு பார்க்குறாங்க. அது எடுபட மாட்டேங்குது. அதுதான் விஷயம். அவங்களே அம்பலமாயிடுறாங்கல்ல.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அந்த ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.